நம்மளுடைய தலைமுடிக்கு பாதுகாப்பாக இருப்பது என்னன்னு தெரியுங்களா? எண்ணெய் தாங்க. எந்த எண்ணெய் தானே கேட்குறீங்க? எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், நல்லெண்ணெய், ஆலிவ் எண்ணெய், பாதாம் எண்ணெய். மார்க்கெட்லாம் இப்போ சர்வ் பண்ணுற ஹெர்பல் ஆயில், வேம்பாலம் ஆயில், ஆனியன் ஆயில்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி ஆஃப் ஆயில் இருக்குது. ஸோ எந்த ஆயில் உங்களோட ஸ்கேல்புக்கும் உங்களோட ஹேருக்கும் செட் ஆகுதோ அதை வந்து யூஸ் பண்ணலாங்க. ரெகுலராக நம்ம வந்து நம்மளோட சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ஆயில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா எல்லாராலையுமே டெய்லியுமே வந்து ஹேர் வாஷ் பண்ண முடியாது. எஸ்பெஷலி லாங் ஹேருக்கு. லாங் ஹேர் டெய்லியுமே ஹேர் வாஷ் பண்ண முடியுமா? லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட ஹேருக்கு நம்ம பாதுகாப்பாக யூஸ் பண்ணுறது இந்த ஆயில் தான். இந்த ஆயிலை நம்ம அப்ளை பண்ணுறதுனால நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கும், நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும், நல்ல ஒரு கண்டிஷனிங்காகவும் இருக்கும். முக்கியமாக லாங் ஹேருக்கு சிக்கு வந்து அதிகமாக விழாமல் தடுக்கிறது இந்த எண்ணெய் தான். நம்மளோட ஹேருக்கு வந்து ட்ரைனஸ்ஸு, ரஃப்னஸ் எல்லாம் தடுக்கிறதும் இந்த எண்ணெய் தான். ஸோ உங்களோட ஹேருக்கு என்ன பொருத்தமாக இருக்குது, எந்த மாதிரி ஆயில் வந்து யூஸ் பண்ணால் நல்ல ஹேர் க்ரோத் கொடுக்குமோ அந்த ஆயிலை தேடி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக கூட யூஸ் பண்ணலாங்க. ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு எண்ணெயும் யூஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும் உங்களுக்கு எந்த ஆயில் செட் ஆகுதுன்னு.
யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிட்டு போங்க. Tata, bye bye.